நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்திய அரசியலை, நான் தமிழ்நாடை சொல்ல, இந்திய அரசியல தலைவர் கலைஞர் தான் சுற்றி இருந்துச்சு இந்திய அரசியல. ஏன்னா உக்காந்த இடத்துல கோபாலபுரத்துலேருந்து பல பிரதமர்களை உருவாக்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். யார் பேசினாலும், பிரதமர் பேசினாலும், தேசிய தலைவர் பேசினாலும், மாநில முதலமைச்சர்கள் பேசினாலும் தலைவர் கலைஞர் குறித்து தான் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு பிடிச்ச ஏழ்ற சாபக்கேடு ஒரு ஐட்டக்காரனை சுற்றி இருக்குது அரசியல். ஒரு ஐட்டக்காரனை பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மாமா வேலை பார்க்குறானே அவனை சுற்றி தான் இன்னைக்கு அரசியலே இருக்குதுங்க. ஏன்னு கேட்டால் அவன் ஒரு கோமாளித்தனமாக பேசுகிறான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவனுக்கு காசு கொடுத்து இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணா மாற்றணும். நாங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்தோம். பெங்களூர்லேருந்து அண்ணாமலையை கூட்டின்னு வந்து அந்த ஆடை இங்கே மேய விட்டோம். அவன் கடைசியில் பைத்தியம் ஏறி போய் சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறான், மேலே சட்டை போடாமல் சுற்றுறான், செருப்பு போடாமல் சுற்றுறான், எல்லாரையும் பகைச்சிக்கினான். இப்படி ஏடிஎம் கூட கூட்டணி போனானா அவங்களையும் பகைச்சிக்கினான். சரி, வேலைக்கு ஆகலை. அதனால் இப்போது தமிழ்நாடுன்னா திராவிட மண், பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண்ன்றான். இது கலைஞர் மண், கலைஞர் மண். ஸோ இந்த திராவிடத்திற்கும் பெரியாருக்கும் தலைவர் கலைஞருக்கும் ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணை மாத்திரான்னு முடிவெடுத்துட்டான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அவன் என்ன ஒன்றும் செய்வான். அதுக்கு அவனுக்கு கிடைச்ச மாமா தேவடியா பையன் யாருன்னு கேட்டால் இந்த தேவடியா பையன். இவன் இப்படியெல்லாம் பேசுறான், தப்பு இல்லை. இவனை பிடிச்சி இப்போ இவனுக்கிட்ட அவங்க கொடுத்துருக்கிற அஜெண்டா என்னன்னு கேட்டால், கண்டமணிக்கு பெரியாரை திட்டு. நீ பெரியாரை திட்டுனா ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கோபம் வரும். மக்கள் மத்தியில் பெரியார் மேலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்து, திராவிட கொள்கை திராவிட சித்தாந்தத்தின் மீது மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை ஏற்படுத்து, கலைஞர் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்து, தைரியமா பேசு மேடையில். பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் தேவடியா போய் பேசுறான், பேசிட்டு இருக்கான் இந்த சீமான் சாமான். பேசு, கலைஞர் பேனாவை உடைப்பேன், கலைஞர் சிலையை உடைப்பேன், கலைஞர் சமாதியை உடைப்பேன்னு பேசு. நீ ஒன்றும் உடைக்க போறதில்ல, நீ கிட்ட போகிறதில்ல, சும்மா பேசு. அப்பதான் திமுக கோபம் வரும். அப்போ எல்லாருக்கும் வந்துட்டு பாடுறா இவ்வளோ துணிச்சலாக பேசுறான் சீமானு, மேலே மரியாதை, பெரியாரை பயங்கரமாக டேமேஜ் பண்ணினே தொடர்ந்து பண்ணு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா திராவிட சித்தாந்தத்தின் மீதும் திராவிட கொள்கை மீதும் பெரியார் மீதும் ஏன் கலைஞர் மீதும் மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா இந்த திராவிட மண்ணை நம்ம ஆரிய மண்ணா மாத்திடலான்னு ஒரு குருட்டு கணக்கு, ஒரு தப்பு கணக்கு போட்டான் பிஜேபி RSS. அதனால அவனுக்கு மாமாவால பாக்குறவன் யாரு? அதனாலதான் அவனுக்கு பணத்தை கொடுத்து இப்ப அவன் தொடர்ந்து பெரியாரை பத்தி அவன் பேசினே இருக்கிறான். நம்மளும் அவனை பத்தி பேசினே தான் இருக்கிறோம். நான் தான் சொன்னேன், ஒரு நேரத்தில் இந்தியாவே தலைவர் கலைஞரை சுத்தி அரசியல் பண்ணாங்க. பேசப்படுற தலைவர்னா கலைஞர் தான். இன்னைக்கு நம்மளுடைய தலையெழுத்து இந்த மாமா வேலை பார்க்குற, புரோக்கர் வேலை பார்க்குற இந்த வேசி மகன், லஞ்சா கொடுக்கா, சின்னால்கா பச்சா, சுவர்கா பச்சா, இந்த லவடிக்க பால், ஒக்காளி கொத்தா லக்காடி பாடுஸ் பையன், இந்த சீமான சுத்தே நம்ம இப்படி அரசியல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா அவன் தொடர்ந்து பெரியார் பத்தி பேச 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 நம்ம அவனை குறித்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். இப்போ பல விஷயங்கள் உண்மை வந்துருச்சு. எல்லாமே இவன் ஃப்ராடு, இவன் டோட்டலா சீமான் சாமான் எல்லாமே ஃப்ராடு, எதுவுமே ஒரிஜினல் கிடையாது அன்றது இப்ப வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. 2 நாளைக்கு முன்னால் நம்ம பேசணும். ஆனா நேற்று முன்தினம் நேற்றிலிருந்து வருகிற செய்திகள் இதெல்லாம் பார்க்கும்போது டோட்டலா ஃபோக்கஸ் ஏதோ 100% ஒரு 10% அது உண்மை இருக்கும் நானும் நினைச்சேன். எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ஃபோக்கஸ், எல்லாம் சுத்தமா ஃபோக்கஸ். ஃபர்ஸ்ட் அந்த போட்டோ அது ஒரு டைரக்டர் வரைஞ்சே கொடுத்துருக்கான், அதுவும் ஃபோக்கஸ். அடுத்து இவன் துப்பாக்கி சுட்ட மாதிரி நான் போர் பயிற்சிக்கு போனான்னா இல்லை, எந்த போர் பயிற்சிக்கும் போல, ஒரு சினிமா ஷூட்டிங்ல போய் அந்த துப்பாக்கியை வச்சுன்னு இவன் வந்து போட்டோ எடுத்துருக்கான். அந்த சினிமா ஷூட்டிங்ல போட்டோ எடுத்த டைரக்டர் டிவியில் உட்காந்து அவரும் பேசிட்டார், அதுவும் போக்கஸ். அங்க கனடால இருந்து மாவீரன் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அவரு கிளீனா சொல்லிட்டார், இவன் சொல்றதெல்லாமே பொய், தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து சீமான நம்பாதீங்க. அவன் ஏதோ போய் எங்க சித்தப்பா வீட்டில் இட்லி சாப்பிட்டான், இட்லி சாப்பிட்ட போது புட்டா கறி வந்துச்சுன்னு சொல்றான், பொய், எங்க சித்தி யாரையும் கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போடல. இவன் சொல்றான் அந்த நேரம் போர் சூழ்ந்த நேரம், அந்த நேரம் வீட்டுக்கு யாரும் போல, அந்த நேரம் வீட்டுக்கு யாருமே போல, வீட்டில் யாரும் போல, வீட்டில் வந்து எங்க சித்தி வந்து யாருமே சந்திக்கல, இவன் வீட்டுக்கே போகாம பொய் சொல்றான். இன்னொன்னு, எங்க சித்தி வீட்டில் எங்க சித்தப்பா வீட்டில் நாங்க இட்லி சுடுவோமே தவிர இட்லிக்குள்ள கறி விட்டு சுடுறது எங்களுக்கு தெரியாது, இவன் பொய் சொல்றான். அதே மாதிரி ஆமக்கறி சமைச்சு போட்டாங்கன்றான். எங்க சித்தப்பா ஆமக்கறியே சாப்பிட மாட்டாரு. அதாவது சித்தப்பான்னா மாவீரன் பிரபாகரன் என்ன சொல்றார், எங்க சித்தப்பாக்கு ஆமக்கறியை சாப்பிட்டாரு பழக்கமே கிடையாது, அவர் சமைச்சது இல்லை, நாங்க புலிகளோட போரிடுற நேரத்தில் இவனை கூப்பிட்டு சமைச்சு போறதுக்கு எங்க சித்தப்பா பிரபாகரன் என்ன எதனா ஹோட்டல்ல செஃப்பா சமையல் மாஸ்டரா இவனுக்கு சமைச்சு போறதுக்கு? இவன் எந்த போர் பயிற்சிக்கு வரல. எனவே சீமான் பேசுறது எல்லாமே பொய். அவன் இலங்கையிலே சிங்கள பெண்களோடு தொடர்பில் இருந்தான். என்னது? இலங்கையிலே சிங்கள பெண்களோடு தொடர்பில் இருந்தான். பல சிங்கள பெண்களோடு தொடர்பு ஏற்பட்டு அதிலே ஒரு சில சிங்கள பெண்கள் கர்ப்பமானார்கள். சிங்கள பெண்களுடைய வாழ்க்கையும் கெடுத்தான். பல குடும்பங்கள் இவனால் நடுத்தருக்கு வந்தது. இவன் இந்த வேலை தான் இலங்கையிலே பார்த்தானே தவிர இவன் வவுனியா காட்டுக்குள்ளே வந்ததோ, சித்தப்பாவை சந்தித்ததோ, போர் பயிற்சி எடுத்ததோ, புலிகளோடு இவன் பயணித்ததோ எதுவும் இல்லை. எல்லாம் பொய், எல்லாம் பொய், எல்லாம் பொய். யாரும் நம்பாதீர்கள். அவர் வைத்திருக்கிற போட்டோ எல்லாம் போக்கஸ், டூப்ளிகேட், இவனால் தயாரிக்கப்பட்ட மார்பிங் போட்டோ. எனவே இவன் ஒரு ஃப்ராடு. 420 420 840. நம்பாதீங்கன்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணன் மகன் சொன்னார். இது வைரலா போச்சா? இவன் எவ்வளோ பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கின்றது அவங்க அண்ணன் பையன் சொல்லிட்டார். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு சார். இவனோ பெண்களுக்கு பாதுகாவலர், இவனோ பெண்ணுரிமை பேசுறான், பொம்பளை பொறுக்கி ராஸ்கல், எத்தனையோ பெண்கள் வாழ்க்கையில விளையாடினாங்க. இவன் கண்ட கண்ட பொண்ணுகளோட தொடர்பு வச்சுக்கிறான். அங்க விஜயலட்சுமி வாழ்க்கை கெட்டான் பாரு, தினமும் பேசினே அங்கேருந்து பெங்களூர்லேருந்து யூடியூப்ல வந்து வாட்ஸ்அப்ல வந்துட்டே இருக்குது. இவன் பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறான்றதை பாருங்க. இவ கூட பெண்கள் எல்லாம் வேற இருக்கிறீங்க. எத்தனை பேர் நடுரோடு விட போறான்னு தெரியல. வயிற்றுல புள்ள கொடுத்து ஜாகிரதையா இருங்க சகோதரிகளே. அந்த நாம் தமிழர் கட்சியில சொல்றேன், ஜாகிரதையா இருங்க. இவன் வந்து பொய்யா பேசினானா அது உண்மை சொல்லிட்டாரா? கனடால இருந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன். அதை குறித்து தொலைக்காட்சியினுடைய ஒரு நிருபர், ஒரு ஊடக நிருபர், ஒரு சகோதரி, ஜேர்னலிசம் படிச்ச ஒரு சகோதரி சீமான்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. நல்லா கேட்கிற கேள்வி யாருன்னு கேட்டா ஒரு பெண். இவன் எவ்வளவு பெரிய நாதாரி பேவர்சி சின்னால் லக்காடி லக்காடி பாடுஸ் பையன்றது இதுல தெரிஞ்சுக்கிங்க. ஒரு பெண் நிருபர் சீமான் கிட்ட கேள்வி கேட்கறாங்க, அந்த சாமான் பையன் கிட்ட, இந்த மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு உங்க மீது குற்றச்சாட்டை சொல்றாரு கனடாவிலிருந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால் என்னங்க சொல்ல இவன் கேள்வி கேட்கறது ஒரு பெண்ணுங்க, ஒரு சகோதரி. அந்த பொண்ணு கேட்குது, கனடாலேருந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன், உங்களுக்கும் பிரபாகரனுக்கும் எந்த தொடர்பு இல்லையாமே, நீங்க சொல்றதெல்லாம் பொய்யின்னு கனடாலிருந்து பிரபாகரன் அண்ணன் மகன் சொல்றாருன்னு உடனே அவன் சட்டுன்னு என்ன சொல்றான், ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்க அந்த பொண்ணு மூஞ்சிக்கு நேரம் கை நீட்டி அவன் கிடக்கிறான் தேவடியா பையன்ட்டு போறான் இந்த தேவடியா பையன். இதுல என்னங்க நியாயம்? ஒரு பொண்ணுங்க அது, உனக்கு நேரத்தோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு, அந்த வயசு உனக்கு ஒரு பொண்ணு வந்துருக்கும். அது ஒரு சகோதரி, ஒரு ஊடக நிருபர். அது அந்த பொண்ணுகிட்ட போய் அந்த வார்த்தை தேவடியா பையன் வார்த்தை பயன்படுத்தலாமா? இதுல இருந்தே தெரியல எவ்வளவு பெரிய பொறுக்கி பையன் சொல்லி. இப்ப பின்னால பெண்கள் எல்லாம் போய் மைக் பிடிச்சின்னு பேசுறீங்க. அதுல ஒரு பொண்ணு நேற்று மேடையில பேசுது, நான் எப்பவுமே சீமா நான் வந்து அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவேன். இப்படி கேடுகட்ட அப்பா யாருக்கு இருக்கக்கூடாதம்மா, இப்படி கேடுகட்ட அப்பா, அப்பான்னா மாவீரன் தானே, அவனா மாவீரன். சோ ஒரு பெண்ணுகிட்ட அப்படி பேசுறான். இவனுடைய உண்மை வெளிச்சத்தை சாயத்தை வெளுத்துட்டாரு பிரபாகருடைய அண்ணன் மகன். அவனை அவரை பார்த்து தேவடியா பையன்றான். பிரபாகரனுடைய அண்ணன் மகனை பார்த்து தேவடியா பையன் சொன்னவன் நாளைக்கு பிரபாகரனை சொல்ல மாட்டான்றது என்ன நிச்சயம்? இவனை மாதிரி பெரியாரை புகழ்ந்து பேசினவங்க யாரும் இல்ல, இவனை மாதிரி தலைவர் கலைஞரை புகழ்ந்து பேசினவங்க யாரும் இல்ல. சமூக நீதி தலைவர் என்று சொன்னால் அம்பேத்கர் பெரியார் தலைவர் கலைஞர்னு பேசின பாடு சிவன் இன்னைக்கு பெரியாரை விமர்சிக்கிறான், கலைஞர் விமர்சிக்கிறான். பிஜேபி சொன்னதுனால நாளைக்கு பிரபாகரனை விமர்சிப்பான். நாளைக்கு பிரபாகரன் விமர்சி போட்டோ டூப்ளிகேட் ஏதோ ஒரு ஷூட்டிங்ல போய் எடுக்கிறான். அந்த டைரக்டர் டிவியில பேசிட்டார். ஒரு ஷூட்டிங்ல போய் அந்த கன்னு கொஞ்சம் கொடுங்க, அந்த விடுதலை புலிகள் சம்பந்தமா ஒரு படம் எடுக்கிறாங்க, அங்க போய் நின்னுங்கன்னா அந்த கன்னு எடுத்துன்னு ஒரு 4-5 போட்டோ எடுத்துக்கணும். ஒரு டைரக்டர் பிரபாகரன் பக்கத்துல நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ வரைச்சி கொடுத்தாரு. அதை அவரே சொல்லிட்டார். எல்லாமே போக்கஸா, எல்லாமே டூப்ளிகேட்டா, இவனுக்கு பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. ஒரு பொண்ணு அசிங்கப்படுத்தினானே அந்த சீமான் சாமானு, அந்த சகோதரி கிட்ட பிரபாகரனுடைய அண்ணன் பையனை பத்தி கேள்வி கேட்கும்போது பிரபாகரன் அண்ணன் பையனை தேவடியா பையன், அந்த பொண்ணுகிட்ட இந்த தேவடியா பையன் சொன்னான் இல்ல, இதை யார் கண்டிச்சிங்க? அந்த அக்காங்கிறாங்களே தமிழிசை சவுந்தரராஜன், உலக அழகி, உள்ளூர் கிழவி, பரட்டை, மூஞ்சி ஃபுல்லாக ரோஸ் பவுடர் போட்டுன்னு அப்படியே நச்சு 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 நச்சுன்னு வந்து அப்படியே உக்காந்துக்கின்னு அப்படியே சீமானை பாராட்டி பேசுனாங்களே அந்த அக்கா. எங்கள் அண்ணன் சீமான் இருக்கார் சொன்னால் எங்களுக்கு ஒரு துணை கிடைத்து விட்டது, திராவிடத்தை எதிர்ப்பதற்கு பெரியார் எதிர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு துணை கிடைத்து விட்டது, மகிழ்ச்சியாக இருந்து எங்களுக்கு சீமான் இருக்கிறான் அப்படியே பேசுனீங்க. இப்போ அவங்க ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தினான், இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஐக்கிலேயே பேசுறீங்க. இதுல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை குறித்து இந்த அக்கா பேசுறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன். அவர் கவர்னர் RSS ரவியை விமர்சனம் பண்றாரோ. யாரு? எங்க அண்ணன் நாளைய தமிழக மாண்புமிகு துணை முதலமைச்சர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து கவர்னரை விமர்சனம் பண்ணிட்டாராம். அதுக்கு இந்த அக்கா கோவம் வந்துருச்சு. எப்படி கவர்னர் விமர்சனம் பண்ணலாம்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு முகவரி என்னன்னா, நீங்க கலைஞருடைய பேரன், முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுடைய மகன், இதுதான் உங்களுக்கு இருக்கிற முகவரி. நீங்க எப்படி கவர்னர் விமர்சனம் பண்ணலாம்னா, கவர்னரை இந்த தமிழ்நாடு கவர்னர் இருக்காருல்ல RSS Ravi, Tamilisai அவர்களே, கவர்னர் RSS Ravi AIADMK கொள்கை பொறுப்பு செயலாளர், பிஜேபி கொள்கை பொறுப்பு செயலாளர், ஆரிய கூட்டத்தின் புரோக்கர், தமிழ் இனத்தின் தமிழ் மண்ணின் விரோதி. அந்த கவர்னரை வந்துட்டு விமர்சனம் பண்ணனா தெருவில் போற பிச்சைக்காரன் கூட இன்னைக்கு கவர்னர் விமர்சனம் பண்ணலாம். அவர் அப்படிதான் அரசியல் பண்றாரு. அவர் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு. திமுக எதிர்ப்பா, தமிழ் இனத்திற்கு எதிர்ப்பா. நீங்க என்ன அண்ணன் உதயநிதி பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன முகவரி? நீங்க கலைஞருடைய பேரன், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிள்ளை என்கின்ற முகவரி தவிர வேற என்னன்னு கேக்குறீங்கல்ல? ஆமா, அதான் அவருக்கு முகவரி. அவருக்கு முகவரி அதான். ஆமா, அவருக்கு அதான் முகவரி. அதை தாண்டி அவர் மக்களிடத்துல செல்வாக்கு இருக்குது. தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்காரு, அமைச்சரா இருந்தாரு, இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர். ஆனா நீங்க தமிழிசை அவர்களே, நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை எம்பி நின்று தோத்தீங்க. சென்னையில எம்பிக்கு நின்று டெபாசிட் இழந்தீங்க. உங்களுக்கு என்ன முகவரி? குமரி ஆனந்தன் பொண்ணு, அது உங்களுக்கு முகவரி இல்லையா? அது உங்களுக்கு முகவரி இல்லையா? அதனாலதான் உங்களுக்கு பிஜேபியில பொறுப்பு. ஒரு காங்கிரசின் மூத்த தலைவருடைய மகள் பிஜேபியில் இருக்கிறார், அதனாலதான் உங்களுக்கு கவர்னர் பதவி. அதுக்கு காரணம் குமரி ஆனந்தனுடைய பொண்ணு நீங்க, மிகப்பெரிய தமிழறிஞர், மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய ஐயா குமரி ஆனந்தனுடைய பொண்ணு நீங்க என்கின்ற அந்த ஒரு முகவரி தான் நீங்க கவர்னரா இருந்தீங்க, பிஜேபியில பொறுப்புல இருந்தீங்க. அதுக்கு அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் பக்கத்துல பேர் போடுறீங்களே சவுந்தரராஜன், அது யார்? உங்க வீட்டுக்காரர். அது ஒரு முகவரி. அவங்க அப்பா இன்ஷியல், அவங்க கணவர் இன்ஷியலு, அவங்க குடும்ப இன்ஷியலு, அவங்க என்ன குடும்பத்தில் இருந்தாங்க, யாருடைய பேரன், யாருடைய பேத்தி, அந்த ஒரு முகவரி. அதை தாண்டி அந்த முகவரி வச்சு மக்கள் மனதில் இடம் பெற வேண்டும். மக்கள் மனதில் இடம் பெற்றார், நின்றார், வென்றார். இன்றைக்கு துணை முதலமைச்சர், நாளை நாட்டின் முதலமைச்சர் வரக்கூடிய தகுதி எங்கள் தலைவர் தளபதிக்கு சொன்னார். அவரை பத்தி நீங்க பேசுறீங்க, சரி பேசுறீங்க. ஏன்னா நீங்க பேசப்படுற நபரா இருக்கணும். இன்னைக்கு பிஜேபியில் நீங்க டம்மி பீஸ், நீங்க இன்னைக்கு பேசப்படுற நபரா பேசுறீங்க.
உங்களை கேட்குற, இவ்வளோ பேசுறீங்களா? அவன் சீமான், அந்த சாமான், அந்த எச்சப்பொறிக்கு புறம்போக்கு நாயி ஒரு சகோதரி அசிங்கப்படுத்த, ஒரு பெண் நிருபரை அசிங்கப்படுத்தினானே, அது நீங்க தட்டி கேட்க உங்களால முடியுதா? இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்கெல்லாம் ஆரிய கூட்டம். இந்த புனிதமான திராவிட மண்ணை இது ஆரிய மண்ணா மாத்துறதுக்கு இந்த கண்டவனுக்கு பிறந்தவன் இந்த சீமான் சாமானை பயன்படுத்தி அவனை விட்டு பேச விடுறீங்க. அவன் ஈரோட்டில் போய் பேசுறான், இது பெரியார் மண், பெரியார் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களே, இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான்றான் தேவடியா பையன். உனக்கு தான் பேச வருமா? பேச, நீ பேசுற, நீ எவ்வளவு பேசுற பேசுற. டேய், பெரியார் இறந்து போய் 40 வருஷம் ஆகும் கிட்டத்தட்ட. எப்பயோ 70-80 வருஷத்துக்கு முன்னால அவர் பேசுறது இப்ப பேசி அரசியல் பண்ணிட்டு, இப்ப பேசி அரசியல் பாரு, எப்பயோ பேசுற இப்ப பேசி அரசியல் பண்றிய. அவர் உயிரோடு வகற நேத்தா பேசினார், முதல் நேத்தா பேசினார், அத்தை பேசினுக்கிற. அதாங்க இந்த பிஜேபி RSS இவனே இப்படி எல்லாம் பேச சொல்றது. பேசி மக்களுக்கு பெரியார் மீது, திராவிட கட்சிகள் மீது, திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுத்தி இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணா மாத்திரானு. இதெல்லாம் எங்க நடக்காதுடா. டேய் பொறம்போக்கு பையா, விட்டு சாப்பிடுற படுஸ் புரோக்கர் மாமா பையா, இதெல்லாம் எங்க நடக்காது. இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணிடமிருந்து, இந்த திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிடமிருந்து பாதுகாப்பதற்கு இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு வலிமையான தலைவர் மாண்புமிகு துணை முதல்வர், நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இருக்கிறார். அதை மனசுல வச்சுக்கோ, அதை மனசுல வச்சுன்னு பேசு. நம்ம தொடர்ந்து உன்னை பத்தி பேசுறோம், பேசு. மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி வருண் சார், அவரை பத்தி பேசுற, அவரும் விட்டு வச்சுக்கிறாரு. உன்னை ஏன் விட்டு வச்சுக்கிறான்னு பாக்குறியா? இந்த தேர்தல் முடியட்டும், உன்னை எவ்வளவு பேசுனா என்ன? நீ பேசுறதெல்லாம் பொய் தெரிஞ்சு போச்சு. என்ன நீ பேசுறதெல்லாம் பொய், எல்லாம் பித்தலாட்டம், எல்லாம் பித்தலாட்டம். சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல் நடக்கும் பொழுது உங்க அக்கால ஒளி, உங்க ஆத்தா, உங்க அம்மால நீ ஜெயிலில் இருப்படா. உன் கட்சி இருக்கிற இடம் எல்லாம் போவோம். அதை நாங்க பண்ண மாட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு உன்னை பெரியார பேசுறியோ, கலைஞரை பேசுறியோ, அந்த அளவுக்கு உன்னை ஏழரை சுத்தினே இருக்குதுடா. எச்ச பொறுக்கி பாடுஸ் பையா, பாடுஸ் பையா, உன்னை எவ்வளோ பேசுறது, உன்னை எவ்வளோ பேசு, நீ எவ்வளோ பேசுறே பேசு, உனக்கு நாங்கள் பதில் கொடுக்க தெரியும். உன்னை செருப்பால் அடிச்சா அந்த செருப்புக்கே கேவலம்.